நீ வா, தேர்தல் களத்துல உன்னைய வச்சு செய்ய காத்திருக்கோம், வச்சு செய்ய. சினிமால நடிப்பாரா சிஎம் ஆயிருவானா? அப்புறம் என்னடா இந்த நிலத்துல உண்மையான நேர்மையான அரசியல்? சினிமால நடிப்பதை நடிக்கிறவன் சிஎம் ஆக கூடாதா? ஆகலாம், மக்களுக்காக உழை. அஜித்குமார் ஒரு நடிகர் இருக்காரு, இந்த கையில கொடுப்பது இந்த கைக்கு தெரியாது. சென்னை வெள்ளத்துல தன் வீட்டை திறந்து விட்ட ஒரே நடிகன் மரியாதைக்குரிய தல Ajith. I am proud Ajith fan, அதுல மாட்டுக்கிறது இல்லை. அதே போல சூர்யா ஆயிரக்கணக்கான மாணவிகளை மருத்துவம் படிக்க வச்சிருக்காரு. உழவன் பவுண்டேஷன் வச்சு கார்த்திக் என்கிற ஒரு நடிகன் விவசாயிகளுக்காக நிற்கிறாரு. சத்யராஜ் மாற்றுக்கிறது எங்களுக்கு உண்டு. ஆனாலும் அண்ணன் சத்யராஜ் ஈழத் தமிழர்களுக்கு, தொப்புள் கொடி உறவுகளுக்கு சரியாக உதவி கேட்டு வந்தால் யாராக இருந்தாலும் தேடி தேடி உதவி செய்யக்கூடிய ஒரு புரட்சி தமிழன் அண்ணன் சத்யராஜ். அப்படி எத்தனை பேர், ஏய் எனக்கு பதினஞ்சாயிரம் மாசம் போதும், நான் நடிக்கிற காசையெல்லாம் என் மக்களுக்காக கொடுக்கிறேன்னு ஆட்டோ, தானி, டெய்லரிங் மிஷின் என்று வாங்கி வாங்கி கொடுக்கிற கேபிஐ பாலாவுடைய காலக்கழுவி தண்ணி குடிச்சாலும் நீங்களெல்லாம் கோடி. அதுவும் கேரியர் உச்ச, அப்படியே கேரியர் உச்சத்தை, என்னத்த உச்சத்தை, கேரியர் டிபன் பாக்ஸோட உச்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தொழிலதிபர்களை கூப்பிட்டு நாட்டை பொருளாதாரத்தில் வீழ்ந்து விட்டது, உதவி செய்யுங்கள் என்று மரியாதைக்குரிய புரட்சி நடிகர் என்று அன்றைக்கு அழைக்கப்பட்ட புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர் நேரு கேட்கிறாரு. திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய எம்ஜிஆர் அன்றைக்கு ஒரு பவுன் ஒரு பவுன் நகையின் விலை எண்பது ரூபாய். எவ்வளவு தெரியுமா கொடுத்தாரு? எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். இன்றைக்கு அந்த மதிப்பின் தொகை எண்பத்தி மூணு கோடி ரூபாய். எண்பத்தி மூணு கோடி ரூபாயை தூக்கி கொடுத்த எம்ஜிஆர் எங்க? ஈழத்தமிழர் நிவாரணத்திற்கு ஐநூறு ரூபாய் கொடுத்த இந்த விஜய் எங்க? எம்ஜிஆர் ஒப்பிட முடியுமா? நம்ம பேசுறது உண்மைங்களால தான் வானமே மழை கொட்டி நம்மளை ஆதரிக்குது. சத்தியம் பேசுகிறோம், அதை கொஞ்சம் சத்தமாக பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம், அதை உரக்க பேசுகிறோம், அதை உறுதியாக பேசுவோம், அதை இறுதியாக இறுதி வரை பேசுவோம். அன்பிற்குரிய மக்களே.